ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆழ்வார்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நரசிங்கநாதர் ஆலயம் இருக்குங்க. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு பழமை வாய்ந்த சிவாலயங்க. இன்றைக்கி நம்ம ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, தேசிய இந்து திருக்கோவில்கள் ஃபவுண்டேஷன் சார்பாக இன்றைக்கி இந்த ஆலயத்தில் உழவாரப்பணி வந்து போட்டிருக்காங்க, அழைப்பதர் விடுத்திருந்தாங்க. சரி, நம்மளும் நம்ம கூட உள்ள அடியார்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உழவாரப்பணியில் வந்து கலந்துக்கிட்டோங்க. இந்த உழவாரப்பணியை நம்ம சேனலில் எடுத்து போகிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேங்க. உண்மையிலேயே சிவபெருமான் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உழவாரப்பணியை நம்ம வந்து பண்ண முடியுங்க. உண்மையிலேயே உழவாரப்பணிக்கு அவ்வளவு புண்ணியம் வந்து இருக்குங்க. எவ்வளவோ புண்ணியம் பண்ணால் மட்டும்தான் சிவாலயத்துக்கு வர முடியும், சிவாலயத்தில் திருப்பணி வந்து பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு ஐயா வந்து வணங்கிட்டு மட்டும் நம்ம போயிருந்தோங்க. இப்போது இந்த ஆலயத்துக்கு உழவாரப்பணி பண்ண வந்தது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம கூட உழவாரப்பணி பண்ணுற அத்தனை அடியார்களையும் நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வந்து ஆசை. வீடியோ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போது ஒரு பகுதியை மட்டும் உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க.